ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து இன்றைக்கி சோமவாரம் ரெண்டாவது வாரம் சிவன் எங்கள் ஊர் கடலூர் பாடலீஸ்வரர் கோயிலில் இருக்கேன். எல்லோரும் கோயிலை சுற்றி வர்றாங்க. நான் சாமியை கும்பிடுறதுக்கு வந்திருக்கேன். என்னுடைய உறவுகளும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு வந்திருக்கேன். நீங்களும் சிவன் கோயிலுக்கு வாங்க. கோயில் சுற்ற போகிறேன். வலம்புரி விநாயகர், அறுபத்தி மூணு நாயன்மார் பாருங்க. அறுபத்தி மூணு நாயன்மாருக்கு வந்திருக்கேன். இவர் தான் காட்சி தந்தலி பாதிரி மரம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரெண்டாவது திங்கக்கிழமை சோமவாரம்னு சொல்லியிருந்தேன். அது மூணாவது திங்கக்கிழமையா. பாருங்க, இதான் அருந்தவநாயகி. அருந்தவநாயகி சிவன் வந்து ஆட்கொண்டது. நான் ரெண்டாவது கிழமை இருந்துச்சு, இப்போ மாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இங்க பாருங்க, இதான் அருந்தவநாயகி பாதிரி மரம். நான் கோயில் சுற்றி வரேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தட்சிணாமூர்த்தி. இங்கே பாருங்க, கோயிலில் இவங்க புக்கு கடை பதினஞ்சு வருஷமாக வச்சுருக்காங்க இந்த கோயிலில். இங்கே தான் நாங்கள் எல்லாம் வாங்குவோம். படம் பிரதோஷத்தில் எல்லா பௌர்ணமி இந்த மாதிரி நாளில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. அதனால் கோயிலில் வந்து முறையாக விசேஷம்லாம் எதுவும் நடக்கலை. இதுக்கு மேலே தான் இன்னும் நாலு மாதத்தில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் எல்லாமே சரியாக இருக்கும். இந்த பெருநாயகி அம்மன் கோயில், இது வந்து பிடாரி அம்மன் கோயிலுங்க. இங்கே ஒன்றும் இங்கேயும் வேலை நடந்துகிட்ருக்கு. வேலைலாம் முடிஞ்ச பிறகு தான் இந்த கோயிலை எல்லோரும் சுற்றி வருவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பிடாரி கோயிலுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி